வாங்க, இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதைய பார்க்க போறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு பாதிரியார் சாதாரண மக்களுக்கும் கடவுளோட வேலையில பங்கு இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய புரட்சியே உண்டாக்கினாரு. வாங்க, அவர் யாருன்னு விரிவா பார்க்கலாம். சரி, முதல்ல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உலகத்தை மாத்துறது பெரிய பெரிய தலைவர்களுக்கு, அறிவாளிகளுக்கு மட்டும்தான் முடியும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது அப்படி இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட அஸ்திவாரமே. இந்த கேள்விக்கு பதிலா ஆயிரத்தி எண்ணூறுகள்ல ரோம்ல இருந்த ஒரு பாதியார் ஒரு செம்ம ஐடியாவோட வந்தாரு. அது திருச்சபையோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பாக்குற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா. அது என்னன்னு பார்க்கலாமா? அவர் அதுக்கு வெச்ச பேரு தான் உலகளாவிய திருத்தூதுத்துவம், அதாவது யூனிவர்சல் அப்பாஸ்டலேட். யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல கடவுளுக்கு சேவை செய்யறதுன்னா அது பாதியாரியங்க, துறவிங்க, இவங்களோட வேலைன்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஐடியா எவ்ளோ பெரிய புரட்சியா இருந்திருக்கும்.
இப்ப நீங்க பாக்குற இந்த ஸ்லைடு அந்த வித்தியாசத்தை ரொம்ப அழகா காட்டுது இல்லையா? ஒரு பக்கம் பழைய ஐடியா, அதாவது பெரிய ஆளுங்க மட்டும்தான் சேவை செய்யணும். இன்னொரு பக்கம் பல்லோட்டியோட புது பார்வை, இல்லவே இல்ல, சாதாரண மனுஷன் கூட சேவை செய்யலாம், எல்லாரும் ஒண்ணுதான்.
ஓகே, இவ்ளோ பெரிய ஒரு ஐடியாக்கு பின்னாடி இருந்தா அந்த மனுஷன் யாரு? யார் அவரு? வாங்க அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அவரோட பேரு தான் வின்சென்ட் பல்லோட்டி. அவரோட வாழ்க்கைய பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரோம் நகரத்தோட சேர்ந்ததுதான். இந்த டைம்லைன்ல பாருங்க, ரொம்ப சின்ன வயசுலயே, அதாவது ஐம்பத்தி நாலு வயசுலயே அவர் இறந்துட்டாரு. ஆனா அந்த கொஞ்ச காலத்திலேயே எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்காரு பாருங்க. ரொம்ப சீக்கிரமாவே ரோம்ல இருந்த ஏழை எளிய மக்களுக்கு இவர் ஒரு ஹீரோ மாதிரி ஆயிட்டாரு. யாருக்கெல்லாம் உதவி தேவைப்பட்டுச்சோ, யார் ஒதுக்கப்பட்டாங்களோ அவங்களுக்காக இவர் ஓயாம உழைச்சாரு. அதனாலதான் இவரை இரண்டாவது புனித பிலிப் நேரின்னு கூட சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆனா பல்லோட்டிக்கு ஒன்னு நல்லா தெரிஞ்சிருந்தது. வெறும் ஐடியாவா பேசிட்டு இருந்தா பத்தாது, அது புத்தகத்துல மட்டும் இருக்கக்கூடாது, அத நிஜ வாழ்க்கையில மக்கள்கிட்ட கொண்டு போய் செயல்படுத்தணும்.
அவர் சொன்னதை செஞ்சும் காட்டினாரு. சாதாரண மக்கள், உதாரணமா செருப்பு தைக்கிறவங்க, தையல்காரங்க, விவசாயிங்க, இவங்களுக்கெல்லாம் அவங்க வாழ்க்கைய நல்லபடியா மாத்திக்கிறதுக்கு பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிச்சாரு. நைட் கிளாஸ்லாம் கூட எடுத்தாரு. அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுல காலரா நோய் பரவனப்போ தான் உயிரை பத்தி கூட கவலைப்படாம மக்களுக்கு இறங்கி சேவை செஞ்சாரு. அவரோட தைரியத்துக்கு இந்த ஒரு சம்பவம் சூப்பர் எக்ஸாம்பிள். ஒரு தடவை ரொம்ப ஆபத்தான ஒருத்தனோட பாவ மன்னிப்பை கேட்கணுங்கிறதுக்காக ஒரு வயசான பாட்டி மாதிரி வேஷம் போட்டுட்டு போனாரு. பாத்துக்கோங்க, எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போய் ஒருத்தருக்கு உதவணும்னு நினைச்சிருக்காரு. சரி, அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? அவரோட இந்த ஐடியாலாம் அவரோடயே போயிருச்சா? இல்ல, அதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்டே. அவரோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, கிட்டத்தட்ட நூறு வருஷம் கழிச்சு திருச்சபையே அவரை ஒரு புனிதர்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
இன்னைக்கு அவர் ஆரம்பிச்ச அந்த பல்லோட்டியர்கள் சபை ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல அவரோட வேலைய தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ரோம்ல ஒருத்தர் ஆரம்பிச்ச ஒரு சின்ன விஷயம் இன்னைக்கு ஒரு குளோபல் மூவ்மெண்டா வளர்ந்து நிக்குது.
அவரோட புனிதத்துக்கு இன்னொரு அடையாளமாவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயும் அவரோட உடலை கல்லறையிலிருந்து எடுத்தப்போ அது கொஞ்சம் கூட அழியாம அப்படியே இருந்ததா சொல்றாங்க. இத புனிதத்தோட ஒரு அடையாளமா பாக்குறாங்க.
சரி, இதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட இருநூறு வருஷம் ஆச்சு. இப்ப போய் நாம ஏன் பல்லோட்டிய பத்தி பேசணும்? அவரோட கதை இன்னைக்கு நமக்கு ஏன் முக்கியம்?
ஏன்னா சாதாரண மக்களும் திருச்சபை பணியில பங்கெடுக்கலாம்னு அவர் சொன்ன ஐடியா அந்த காலத்துக்கே ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு விஷயம். சொல்லப்போனா இருபதாம் நூற்றாண்டுல நடந்த பெரிய மாற்றங்களுக்கு, குறிப்பா இரண்டாம் வத்திக்கான் கவுன்சிலுக்கு இவரோட ஐடியா ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு.
அவரோட வாழ்க்கை முழுசையும் பின்னாடி இருந்த இயக்குன ஒரு சக்தி எதுன்னு கேட்டா, அது அவரோட இந்த சின்ன ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான மோட்டோ தான். கிறிஸ்துவின் அன்பு தான் நம்ம உந்தித் தள்ளுது.
கடைசியா இது நம்மள ஒரு கேள்வி கேட்க வைக்குது. பல்லோட்டி சொன்னது உண்மையா இருந்தா நாம செய்ய வேண்டிய பெரிய காரியங்கள் எங்கேயோ தூரத்துல இல்ல, அது நாம இருக்கிற இடத்துல நம்மளோட தினசரி வாழ்க்கையில தான் இருக்கு. அப்போ உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில உங்களால என்ன ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும்? யோசிச்சு பாருங்க.